அரங்கரும் அடியேனும் ஓமகத்திஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் சொல்வன்மை. சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லன் யாருக்கும் அரிது. தாம் எண்ணியபடி பிறருக்கு தெளிவாக சொல்லும் ஆற்றல் உடையவன், மறதி இல்லாதவன், கருத்தை அஞ்சாமல் சொல்லக்கூடியவன், இப்படிப்பட்டவனை எப்படிப்பட்ட பகைமை கொண்டும் வெல்வது என்பது முடியாது. எதற்கும் அஞ்சாதவன் சத்தியத்தை கடைபிடிப்பான் என்ற ஆறுமுக பெருமானே. வலிமையான ஆத்ம பலம் பெற்றவனால் மட்டுமே இத்தகைய ஆற்றல் உடையவனாக இருக்க முடியும். குணம் வளர்க்கும், ஞானத்தின் பிடியில் வலிமை பெறும். மக்களின் கணிப்பும் மகான்களின் கணிப்பும் முற்றிலும் மாறுபட்டு இருக்கும் என்றே திருவள்ளுவ பெருமான் குறிப்பிடுகின்றார். நாள் முழுவதும் எத்தனை குணங்களை நாம் நுகர்ந்திருக்கின்றோம், அது நம்மை எப்படி இயக்கியது என சிந்திக்க வேண்டும். இதில் நன்மை தீமையை அறிய வேண்டும். உதாரணத்திற்கு இன்று எத்தனை முறை கோபம் என்ற உணர்வு நம் குணத்தை மாற்றியது, கருணை என்ற குணம் கண்களில் காட்டியது, பேசாமல் எங்கு அமைதி காத்தோம், எங்கு சிந்தித்து செயல்பட்டோம், எதன் மீது எதற்காக ஆசைப்பட்டோம், எதன் மீதும் பற்றில்லாது எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாது நமது மனம் செயல்பட்டதா, பொறுமையை எந்த அளவிற்கு கடைபிடித்தோம், பிறரிடம் பேசும்போது நமது மனப்பக்குவம் சரியாக வெளிப்பட்டதா, எதற்கு பயந்தோம், அதனால் எதை மறந்தோம் என்றும் சிந்தையால் நாவினால் குருவை எத்தனை முறை சிந்தித்தோம், முருகா என்ற நாமத்தை உச்சரித்தோம் என தினமும் நமது உணர்வின் விளைவை அலசி ஆராய வேண்டும். மனித வாழ்வை மன நிறைவான வாழ்வாக மாற்றுவதே குருவின் அருள் என்பதை உணர முடியும். வள்ளல் மலரடி சரணம் சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.